அனைவருக்கும் வணக்கம். சக்கரங்களுக்கும் நம்மளோட நடைமுறை வாழ்க்கை சம்பவங்களுக்கும் உள்ள அந்த பிராக்டிக்கல் தொடர்பை பற்றி கடந்த சில வாரங்களாக நம்ம பார்த்துட்டு இருந்தோம் லா ஆஃப் ஒன் மற்றும் எல்எல் ரிசர்ச் வெப்சைட்ல இருந்து. இந்த சீரீஸ்ல இன்னைக்கு தொடர்ந்து புதுமையா சக்கரங்களை அறிவியல் பூர்வமாக பார்க்க முடியுமா, நம்மளோட பிசிக்கல் பாடிக்கும் ஸ்தூல உடலுக்கும் சூக்ஷ்ம உடல் எனர்ஜி பாடிக்கும் ஏதாவது லிங்க் இருக்குமா? டாக்டர் டிஃபானி பார்சோட்டி அப்படிங்கிறவங்க ஒரு பயோஃபீல்டு ஆராய்ச்சியாளர். பயோஃபீல்டு அப்படிங்கிறது உயிரியல்ல, பயாலஜியில் ஒரு புதுமையான பிரான்ச். ஸோ இந்த துறை பண்ணக்கூடிய ஆராய்ச்சி எதை பற்றினது அப்படின்னா பயோஃபீல்டு இல்லைன்னா நம்ம மேனிஃபெஸ்டேஷன் வீடியோவில் கிரெக் பிரேடன் வந்து டிவைன் மேட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்கிறத பற்றி பார்த்துருப்போம். குவாண்டம் ஃபீல்டு, இந்த பிரபஞ்சமே ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டுக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லி கேள்விப்படுறோம் இல்லையா, அதை தான் பயோஃபீல்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஒவ்வொரு கலாச்சாரத்துலையும் இல்லை ஒவ்வொரு அறிவியல் துறையிலையும் வெவ்வேறு பேர்கள் இருக்குது. நம்ம பொதுவாக குவாண்டம் ஃபீல்டு இல்லை டிவைன் மேட்ரிக்ஸ் இல்லைனா life energy matrix, biofield, electromagnetic field, இப்படி பல டேர்ம்ஸ் வச்சுருக்காங்க இதை குறிக்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு துறையில் ஆராய்ச்சி பண்ணுறவங்க தான் டாக்டர் டிஃபானி பார்சோட்டி.
அவங்க எழுதின புத்தகம் The Biology of Transformation, மாற்றத்தின் உயிரியல் அப்படின்னு தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லலாம்.
இந்த புத்தகத்தை தான் இந்த வீடியோவுக்கு நான் ரெஃபரன்ஸாக எடுத்திருக்கேன். ஸோ டாக்டர் டிஃபானி பார்சோட்டி அவங்களோட முதுகலை பட்டம் மாஸ்டர்ஸ் டிகிரி படிக்கும் போது அவங்க ஆராய்ச்சி பண்ண ரிசர்ச் ப்ராஜெக்டாக சப்மிட் பண்ண அந்த தீசஸோட தொகுப்பை தான் இந்த புக்காக பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்க உயிரோட இல்லை, போன வருடம் தான் இறந்துருக்காங்க, ஐம்பத்தி ஆறு வயசுல.
ஸ்தூல உடலும் சூக்ஷ்ம உடலும் சந்திக்கிற அந்த இணைப்பை ஆழமாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நரம்பு மண்டலம், நர்வஸ் சிஸ்டம் பற்றின அடிப்படை தகவல்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இன்னைக்கு இந்த வீடியோவில் basics of neurons and nervous system, அதோட சேர்த்து இன்னைக்கு ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டம் ஆர்ஏஎஸ் அப்படிங்கிற மூளையில ஒரு முக்கியமான பகுதி மற்றும் இயக்கத்தை பற்றியும் சேர்த்து பார்க்கலாம். இன்னைக்கு வீடியோ இந்த சக்கரங்களோட ஒரு சயின்டிஃபிக் பெர்ஸ்பெக்டிவோட பார்ட் ஒன். இன்னைக்கு இந்த வீடியோவில் சக்கரங்களை பற்றி நம்ம ஆரம்பிக்க மாட்டோம். ஆனால் இனிமே வர பார்ட் டூ, பார்ட் த்ரீ வீடியோஸில் விரிவாக பார்க்கலாம். அதுக்கு இன்னைத்தியோட வீடியோ ஒரு அடிப்படை ஃபண்டமெண்டல் அப்படின்னு சொல்லலாம்.
நியூரான்ஸ் அப்படின்னா நரம்பணுக்கள், நரம்பு மண்டலத்தில் உள்ள அணுக்கள், செல்ஸ். உடல்ல மற்ற எல்லா பாகத்திலையுமே அணுக்கள், செல்ஸ் இருக்கு. ஆனா இந்த நரம்பு மண்டலத்தில் இருக்கக்கூடிய அணுக்கள், நரம்பு அணுக்கள், நியூரான்ஸ் அப்படிங்கிறது சற்று வித்தியாசமானது. ஃபர்ஸ்ட் மற்ற செல்ஸுக்கும் நியூரான்ஸ்க்கும் என்ன ஒற்றுமை, சிமிலாரிட்டி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மற்ற எல்லா செல்ஸ் மாதிரி நியூரான்ஸுக்கும் வெளியில ஒரு செல் மெம்பரேன், உயிரணு மென் சவ்வு அப்படின்ட்டு தமிழ்ல சொல்றாங்க. இந்த செல் மெம்பரேன் நியூரான்ஸ்க்கு இருக்கும். செல் மெம்பரேன் அப்படிங்கிறது ஒரு கேட் மாதிரி. செல்லிலிருந்து ஒரு பொருள் வெளியில போகணும், இல்லைன்னா செல்லுக்குள்ள ஒரு பொருள் உள்ள வரணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமா அந்த செல் மெம்பரேன் தான் அந்த வேலையை பார்த்துக்குது. அடுத்தது மற்ற எல்லா அணுக்கள் மாதிரி நியூரான்ஸ்குள்ளேயும் ஒரு நியூக்ளியஸ், உட்கரு இருக்கு. இந்த எல்லா செல்ஸ்குள்ளேயுமே இந்த உட்கருக்குள்ள, நியூக்ளியஸ்குள்ள தான் நம்ம டிஎன்ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மரபணு பொருள் இருக்கு. இந்த டிஎன்ஏக்குள்ள நம்ம மொத்த உடலோட சீக்ரெட் பொருந்தி இருக்கு, ஒரு கோட் வடிவத்துல.
அதனால தான் எல்லா செல்லுக்குள்ளேயுமே ஒரு நியூக்ளியஸ்குள்ள பாதுகாப்பான இடத்துல இந்த டிஎன்ஏ அமைக்கப்பட்டிருக்கு. ஒரு சேஃப்டி லாக்கருக்குள்ள வச்சிருக்க மாதிரி. ஒரு செல்லுக்குள்ள பல இயக்கங்கள் நடக்கும். அதுல ரொம்ப முக்கியமானது புரோட்டீன் சிந்தசிஸ், புரோதங்களை உற்பத்தி செய்யறது. உடல்ல ஒரு பாகத்துல இப்ப குறிப்பா ஒரு புரோதம் வேணும் அப்படின்னா அதுக்கு உண்டான ஒரு வேதிப்பொருள் இந்த செல் மெம்பரேன் கிட்ட ஒரு சிக்னலை கொடுக்குது. செல் மெம்பரேன் இப்ப நம்ம ஏர்போர்ட்ல பாஸ்போர்ட் விசா செக் பண்றவங்க மாதிரி அதை செக் பண்ணிட்டு அந்த வேதிப்பொருள் இந்த செல் மெம்பரேனோட இணைஞ்ச உடனே அந்த சிக்னல் செல்லுக்குள்ள அனுமதிக்கப்படுது. இந்த சிக்னல் இந்த நியூக்ளியஸ்குள்ள இருக்க டிஎன்ஏ போய் ரீச் ஆகுது. இப்போ இந்த புரோதம் நமக்கு தேவை அப்படிங்கிற சிக்னல். பொதுவா நம்ம டிஎன்ஏ படத்துல பார்த்திருப்போம், ரெண்டு பாம்புகள் ஒன்றோடு ஒன்று இணைந்திருக்க மாதிரி. இது ஒவ்வொன்றத்தையும் ஸ்ட்ராண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், இழைகள். ஸோ புரோட்டீன் உற்பத்தி ஆகணும் அப்படிங்கிற சிக்னல் டிஎன்ஏக்கு வந்த உடனே இந்த ரெண்டு பின்னி பிணைந்திருக்கக்கூடிய இழைகள் ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் பிரிந்து ஒன்றிலிருந்து ஒன்று விலகும். இந்த குறிப்பிட்ட இடம் அப்படிங்கிறது இந்த குறிப்பிட்ட புரோட்டீன், இந்த புரோதத்துக்கு உரிய ஒரு கோட் டிஎன்ஏல அந்த இடத்துல பொருந்தப்பட்டிருக்கும்.
இந்த பகுதிக்கு தான் நம்ம ஜீன் அப்படின்னு சொல்றோம். டிஎன்ஏ அப்படிங்கிறது ஒரு பொதுவான பேர். அந்த டிஎன்ஏக்குள்ள ஒரு குறிப்பிட்ட புரோட்டீனுக்கு கோடு பண்ற ஒரு சின்ன பார்ட்டை மட்டும்தான் நம்ம ஜீன் அப்படின்னு சொல்றோம். இந்த டிஎன்ஏ, ஜீன்ஸ், அதில் இருக்க கோட்ஸ், இதை பற்றிலாம் எபிஜெனட்டிக்ஸ் அப்படிங்கிற ஒரு வீடியோவில் விரிவாக பின்னாடி பார்க்கலாம்.
அந்த கோடுக்கு உரிய அந்த இடத்துல மட்டும் டிஎன்ஏ முதல்ல கொஞ்சம் விலகும். டிஎன்ஏல இந்த சின்ன பகுதி மட்டும் ஜெராக்ஸ் காப்பி எடுக்கிற மாதிரி ஒரு காப்பி எடுக்கும். அதை தான் நம்ம ஆர்என்ஏ அப்படின்னு சொல்றோம். ஆர்என்ஏக்கும் டிஎன்ஏக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு. ஆனா பொதுவா அந்த புரோட்டீனோட கோட் ரெண்டுத்துலயும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த காப்பி, இந்த ஆர்என்ஏ இப்ப இந்த நியூக்ளியஸை விட்டு வெளியில அனுப்பப்படும். ஆர்என்ஏ நியூக்ளியஸ்ல இருந்து வெளியில வர வர புரோட்டீன்ஸ் ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். நியூக்ளியஸ்க்கு வெளியில சைட்டோபிளாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செல்லுக்கு உட்பகுதியில சைட்டோபிளாசம்ல இந்த புரோதங்கள் உருவாக்கப்பட்டு அப்படியே ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸ் மாதிரி அந்த செல் மெம்பரேனை விட்டு வெளியில வந்துடும். அந்த கேட்டை விட்டு வெளியில வந்து அது எங்க போகணுமோ அந்த இடத்துக்கு போகிறதுக்கு தயாராகும்.
இது நமக்கு கேட்கறதுக்கு ஒரு பெரிய ப்ராசஸ் மாதிரி இருக்குது. ஆனால் இத்தனை ப்ராசஸுமே ஒரு ஃபியூ மினிட்ஸில் நடந்து முடிஞ்சிடுது.
உதாரணத்துக்கு நாக்கில் உணவு பட்ட உடனே வயிற்றுல இருக்க செல்ஸுக்கு சிக்னல் போகும். உள்ளே வர இந்த உணவை செரிமானப்படுத்துறதுக்கு நம்ம எப்போ சில புரோதங்களை உற்பத்தி பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ வாய் பகுதியிலேருந்து உணவு வயிற்றுக்கு போகும்போது வயிற்றில் அந்த அமிலங்கள் ரெடியாக இருக்கும் செரிமானப்படுத்துறதுக்கு. மற்ற அணுக்கள் மாதிரியே நரம்பு அணுக்களும் நியூரான்ஸும் இந்த புரோத உற்பத்தி புரோட்டீன் சிந்தசிஸை செய்யுது. பொதுவாக எல்லா செல்ஸ்குள்ளேயும் இன்னொரு முக்கியமான இயக்கம் என்னென்னா ஏடிபி சிந்தசிஸ். ஏடிபி அப்படிங்கிறது நம்ம உடலில் நமக்கு எனர்ஜியை கொடுக்குற ஒரு வேதிப்பொருள். நம்ம உடலில் நம்ம உணரக்கூடிய அந்த எனர்ஜி அதை மேட்டர் லெவலில், ஃபிசிக்கலாக ஒரு வேதிப்பொருள் லெவலில் ட்ரேஸ் அவுட் பண்ணணும் அப்படின்னா அது இந்த ஏடிபி. நம்ம உடலில் ஒவ்வொரு செல்லும் இந்த ஏடிபியை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். மற்ற அணுக்கள் மாதிரி நியூரான்ஸும் ஏடிபியை உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருக்குது. மற்ற அணுக்கள் மாதிரி நியூரான்ஸ்குள்ளேயும் சைட்டோபிளாசம், மைட்டோகாண்ட்ரியா அப்படின்னு சொல்லக்கூடிய செல் ஆர்கனல்ஸ், செல் நுண்ணுறுப்புகள் இருக்கும். சரி, இப்போ மற்ற செல்லுக்கும் நியூரான்ஸுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத பார்க்கலாம். உடலில் நியூரான்ஸ் என்ன பண்ணுது அப்படிங்கிறத குவிக்காக புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ரொம்ப சிம்பிளான உதாரணம். இப்போ நம்ம விரல் ஒரு சூடான பாத்திரத்தை தொடுது. தொட்ட உடனே அந்த ஹீட் அப்படிங்கிற சென்சேஷன், தீ அப்படிங்கிற அந்த உணர்வை விரல் நுனியிலிருந்து மூளைக்கு எது கொண்டு போகுது அப்படின்னா இந்த நியூரான்ஸ், நரம்பணுக்கள் தான் கொண்டு போகுது. விரல் நுனியிலிருந்து மூளை வரைக்குமே இந்த நரம்பணுக்கள் ஒன்றோடு ஒன்று செயின் மாதிரி அப்படியே லிங்க் ஆயிருக்கும். விரல் நுனியில் இருக்க அந்த ஃபஸ்ட்டு நியூரான் பக்கத்தில் இருக்க நியூரான் கிட்ட சொல்லும், ஒரு சூடான பாத்திரத்தை தொட்டுட்டோம் அப்படின்னு. அந்த செகண்ட் நியூரான் மறுபடியும் அந்த மூன்றாவது நியூரானுக்கு சொல்லும், சூடான பாத்திரத்தை தொட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. சின்ன குழந்தைங்கள்லாம் சைனீஸ் விஸ்பர் அப்படின்னு ஒரு கேம் விளையாடுவாங்க அந்த மாதிரி. ஆனால் இங்கே கம்யூனிகேஷன் தவறாக போகிறதுக்கு வாய்ப்பில்லை. ஸோ அப்படியே ஒவ்வொரு நரம்பணுக்களாக தாண்டி இந்த சிக்னல் பிரெயினுக்கு போய் ரீச் ஆகுது, மூளையில் வந்து அடையுது. வர தகவலை பேஸ் பண்ணி மூளை ஒரு டெசிஷன் எடுக்குது, ஒரு முடிவு எடுக்குது. இது ஆபத்தானது, கையை உடனே எடுத்துரு அப்படின்ற தகவலை மூளை மறுபடியுமே வேற ஒரு நியூரான்ஸ் செயின் மூலியமாக அதே விரல் நுனிக்கு தகவலை கொண்டு போய் சேர்க்குது. இந்த மாதிரி சில தகவல்கள் மூளை வரைக்கும் கூட போகாது. நம்மளோட ஸ்பைனல் கார்டு அப்படின்னு சொல்லக்கூடிய முதுகெலும்புலேயே நமக்கு சிக்னல் கிடச்சி நம்ம கையை எடுத்துடுறோம். ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் அப்படின்னு சொல்கிறோம் இதுக்கு. இந்த சூடான பாத்திரத்தில் கை பட்ட உடனே நம்ம கையை எடுத்துடுறோம் இல்லையா, ஒரு நொடி கூட இருக்காது அது. அப்போ அவ்வளோ குவிக்காக இந்த ப்ராசஸ் நடந்து முடிஞ்சிருது. இவ்வளோ குவிக்காக இதை பண்ணணும் அப்படின்னா முக்கியமாக அங்கே நடக்க வேண்டியது ஒரு நியூரான் இன்னொரு நியூரான் கூட கம்யூனிகேட், தொடர்பு பண்ணக்கூடியது. ஸோ மற்ற செல்ஸுக்கும் நியூரான்ஸுக்கும் உள்ள மிகப்பெரிய வித்தியாசம், நியூரான்ஸ் ஒன்றோடு ஒன்று மிக வேகத்தில் தொடர்புலேயே இருக்குது. இந்த தொடர்பு இரண்டு வகையாக நடக்கலாம். ஒன்று வந்து கரண்ட் போகிற மாதிரி எலக்ட்ரிக்கல் ப்ராசஸ், இந்த நியூரான்ஸ்லேருந்து ஒரு கரண்ட்டு போய் அந்த நியூரான்ஸுக்கு போய் சென்றடைகிறது. இன்னொன்று கெமிக்கல் ப்ராசஸ், இந்த நியூரான்ஸ்லேருந்து ரிலீஸ் ஆகிற வேதிப்பொருட்கள் அந்த நியூரான்ஸுக்கு ஒரு சிக்னலாக போய் அமையிறது. கம்யூனிகேஷன்ஸ்க்கு அடுத்தபடியாக மற்ற செல்களுக்கும் நியூரான்ஸுக்கும் உள்ள மிகப்பெரிய வித்தியாசம் நியூரான்ஸோட ஸ்ட்ரக்சர், அதோட அமைப்பு. பொதுவாக மற்ற செல்ஸ்லாம் ரவுண்ட் ஷேப்பில் நம்ம பார்த்துருப்போம் புத்தகத்துலலாம். ஆனால் நியூரான்ஸோட வெளிப்புறம் ரவுண்டாக வட்டமாக இருக்காது. நடுவில் செல் இருக்குது, இதுக்குள்ளே நியூக்ளியஸ், அதுக்குள்ளே தான் டிஎன்ஏலாம் இருக்குது. இந்த செல்லேருந்து கிளைகள் பிரிஞ்சு வருது, இதுக்கு பேர் டென்ட்ரைட்ஸ். இதில் ஒரு கிளை ரொம்ப நீட்டமாக லாங்காக இருக்கும், அதுக்கு பேர் ஆக்சான். டென்ட்ரைட்ஸ் எல்லாம் ரிசீவர் மாதிரி இன்னொரு நியூரான்லேருந்து தகவலை ரிசீவ் பண்ணுது, வாங்கிக்குது. டென்ட்ரைட்ஸ்லேருந்து தகவலோ சிக்னலோ செல்லுக்குள்ளே வருது. செல்லுக்குள்ளே இருந்து அடுத்த செல்லுக்கு போக வேண்டிய தகவலோ சிக்னலோ ஆக்சான் வழியாக போகுது.
நிறைய வீடியோக்களில் இல்லை படங்களில் இதை நம்ம பார்த்துருப்போம். ஸோ இதில் பிரைட்டாக நடுவில் இருக்கக்கூடியது செல். செல்லுலேருந்து நீட்டமாக வர கிளைகள் ஆக்சான்ஸ், சின்ன சின்ன கிளைகள் டென்ட்ரைட்ஸ். நியூரான்ஸில் இன்னும் முக்கியமான ஒரு அமைப்புக்கு பேர் சினாப்ஸ். ஒரு செல்லுக்குள்ளேருந்து வர அந்த தகவல் ஆக்சான்ஸ் வழியாக இன்னொரு செல்லோட டென்ட்ரைட்ஸை ரீச் ஆகணும் இல்லையா? அப்போ ஒரு செல்லோட ஆக்சானும் இன்னொரு செல்லோட டென்ட்ரைட்டும் இணையிற அந்த இடத்துக்கு பேர் தான் சினாப்ஸ். இந்த சினாப்ஸ் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த ரெண்டு நியூரான்களும் அதோட தொடர்பு கம்யூனிகேஷனை பண்ணுது. கெமிக்கல்ஸ், வேதிப்பொருட்கள் மூலமாகவோ இல்லைனா எலக்ட்ரிசிட்டி மூலமாகவோ. நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். உதாரணத்துக்கு செரட்டானின், டோபமைன், என்டார்ஃபின்ஸ், ஆக்சிடோசின் அப்படிலாம். இதெல்லாம் தான் ஒரு நியூரான்ஸும் இன்னொரு நியூரான்ஸும் கம்யூனிகேட் பண்ணக்கூடிய வேதிப்பொருட்கள். அடுத்த பகுதி நரம்பு மண்டலத்தோட பிரிவுகள், parts of the nervous system. நரம்பு மண்டலத்தில் இரண்டு பாகங்கள் இருக்குது. ஒன்று வந்து சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம், மத்திய நரம்பு மண்டலம். மூளையும் மூளையிலேருந்து வர முதுகு தண்டும், அதாவது பிரெயின் அண்ட் ஸ்பைனல் கார்டை மட்டும் நம்ம சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம், மத்திய நரம்பு மண்டலம் அப்படின்னு சொல்கிறோம். இதிலிருந்து வரக்கூடிய மற்ற எல்லா சின்ன சின்ன கிளைகளையும் பெரிஃபரல் நர்வஸ் சிஸ்டம், புற நரம்பு மண்டலம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டமில் ஒரு பார்ட்டான பிரெயின், மூளையை மட்டும் மூன்று பாகங்களாக பிரிக்கலாம். இந்த பெரும்பான்மையான பகுதியை செரிப்ரம் அப்படின்னு சொல்கிறோம். செரிப்ரத்துக்கு கீழே இருக்க இந்த சின்ன பகுதி செரிபெல்லம். இது ரெண்டுத்துக்கும் இடையில உள்ளிருந்து மேலிருந்து கீழே வரக்கூடிய அந்த பகுதியை பிரெயின் ஸ்டெம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த படத்தில் செரிப்ரமும் செரிபெல்லமும் ஒரு தக்காளியை ஸ்லைஸ் பண்ண மாதிரி ஸ்லைஸ் பண்ணி காட்டியிருக்காங்க. ஏன்னா அப்போ தான் இந்த பிரெயின் ஸ்டெம் உள்ளேருந்து செரிப்ரம்க்கு உள்ள கீழ்ப்பகுதியிலேருந்து வருது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக. இந்த பிரெயின் ஸ்டெம் அப்படியே கீழே தொடர்ச்சியாக ஸ்பைனல் கார்டாக கண்டினியூ ஆகி போகுது. ஸ்பைனல் கார்டு முதுகெலும்பும் மூளையும் இணையிற அந்த இடத்துல ஜஸ்ட்டு மேலே, அதாவது பிரெயின் ஸ்டெம்மோட கடைசி பார்ட்டுக்கு தான் மெடுலா ஆப்லங்கேட்டா அப்படின்னு சொல்கிறோம். நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம், மெடுலா ஆப்லங்கேட்டா அப்படிங்கிறது மூளையில் ரொம்ப முக்கியமான பகுதி. மெடுலா ஆப்லங்கேட்டாக்கு ஜஸ்ட் மேலே இருக்கிற இடத்துக்கு பேர் பான்ஸ், பான்ஸுக்கு மேலே இருக்கிற இடத்துக்கு பேர் மிட் பிரெயின். இந்த மூணும் சேர்ந்தது தான் பிரெயின் ஸ்டெம். ஓகே, அடுத்த பகுதி ரெட்டிகுலார் ஃபார்மேஷன். ஆயிரத்தி எட்நூறுகளில் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி கண்டுபிடிச்சது இது. இந்த மெடுலா ஆப்லாங்கேட்டாவோட மேல் பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட மிட் பிரெயினோட அடிப்பகுதி வரைக்கும் உள்ள அந்த இடத்துல கொச்ச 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 கொச்சன்னு நிறைய நியூரான்ஸ் கண்ணா பின்னான்னு இருக்குது. ஒன்னோட ஒன்று பக்கத்து பக்கத்தில் பின்னி பிணைஞ்சி ரொம்ப வருஷத்துக்கு ஆராய்ச்சியாளர்களால் இதை வந்து தனியாக பிரித்து எடுத்து ஆராய்ச்சியே பண்ண முடியல. அந்த அளவுக்கு ஒரு காம்ப்ளெக்ஸ் நெட்வொர்க் ஆஃப் நியூரான்ஸ் இந்த இடத்துல இருந்துச்சு. இந்த இடத்துக்கு பேர் ரெட்டிகுலர் ஃபார்மேஷன். அப்புறமா தான் இந்த இடத்த பற்றி கண்டுபிடிக்கிறாங்க ஒரு விஷயம். இங்கே கண்ணா பின்னான்னு கொச்ச கொச்சன்னு இருக்க நியூரான்ஸ் எங்கேருந்து வருது அப்படின்னா, நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி நம்மளோட கைவிரல் ஒரு சூடான பாத்திரத்தை தொட்டுடுச்சு அப்படின்னா அந்த தகவல் ஒரு நியூரான் செயின் மூலியமாக மூளைக்கு போகுது இல்லையா? இதை நம்ம சென்சரி நியூரான்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். வெளியிலேருந்து நம்ம உணரக்கூடிய அந்த மாற்றங்கள், அந்த உணர்வுகளை மேலே மூளைக்கு அனுப்புறதுனால அது பேர் சென்சரி நியூரான்ஸ். சென்ஸ் பண்ணி அனுப்புது. அதே மாதிரி மூளையிலேருந்து சிக்னல்ஸ் நம்மளோட மற்ற உடல் பாகத்துக்கும் வருது இல்லையா? அதுக்கு பேர் மோட்டார் நியூரான்ஸ்.
ஸோ இப்படி உடல்லேருந்து மூளைக்கு போகிற நியூரான்ஸும் மூளையிலேருந்து உடலுக்கு கீழே வர நியூரான்ஸும் சேர்ந்த ஒரு நெட்வொர்க் தான் இந்த ரெட்டிகுலர் ஃபார்மேஷன்.
இந்த இடத்த கேட்வே டு கான்ஷியஸ் அவேர்னஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம முழிச்சிருக்க சமயத்தில் நம்ம முழிச்சிருக்கோம், நம்ம இருக்கோம் அப்படிங்கிற அந்த உணர்வு நிலையை கொடுக்கறதே இந்த இடத்தோட இயக்கத்தினால தான். அனஸ்தீஷியா, மயக்க மருந்து கொடுத்துருக்க ஒருத்தவங்களோட மூளையில செரிப்ரம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த பெரிய பகுதியில் ஒரு எலக்ட்ரிக்கல் ஸ்டிமுலேஷன் கொடுத்தோம்னா அவங்க மயக்கம் தெளிஞ்சு எழுந்திரிக்க மாட்டாங்க. அப்போ மூளையில வேற ஏதோ ஒரு இயக்கம் ஆக்டிவேட் ஆனால் மட்டும்தான் நம்ம தூங்கிட்டு இருந்தாலோ இல்லை மயக்க நிலையில இருந்தாலும் நம்ம கண் விழிக்க முடியும். அந்த வேற ஒரு முக்கியமான இடம் தான் ரெட்டிகுலர் ஃபார்மேஷன். அங்கே நடக்கிற இயக்கத்துக்கு ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டம் ஆர்ஏஎஸ் அப்படின்னு சொல்கிறோம். ரெட்டிகுலர் ஃபார்மேஷன் அப்படிங்கிற இடத்துக்குள்ள நம்ம சுண்டு விரல் சைஸில் இருக்கிற ஒரு இடம் தான் ஆர்ஏஎஸ். இந்த பகுதியில் அடிபட்டோ இல்லை ஒரு ஆக்சிடென்ட்னாலேயோ டேமேஜ் நடந்துச்சு அப்படின்னா அவங்க ஸ்ட்ரெயிட்டாக கோமாக்கு போயிடுவாங்க, கான்ஷியஸ்னஸ் இருக்காது. அதனால தான் இந்த கேட்வே டு கான்ஷியஸ் அவேர்னஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அனஸ்தீஷியா கொடுக்குறாங்க இல்லையா, ஃபுல் பாடி அனஸ்தீஷியாவில் நம்ம கம்ப்ளீட்டாக மயக்க நிலைக்கு போகிறோம் அப்படின்னா இந்த அனஸ்தீஷியாவில் கொடுக்குற அந்த மருந்து இந்த ஆர்ஏஎஸ் பகுதியை தற்காலிகமாக கொஞ்ச நேரத்துக்கு வேலை செய்யாமல் சப்ரஸ் பண்ணி வச்சுருக்கோம்.
சில கனவுல நமக்கு யூரின் பாஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நெஜத்துலேயே நமக்கு ஆக்சுவலி அந்த மாதிரி ஒரு உணர்வு இருக்கும். நம்ம உடல் எழுந்திருக்கணும்னு நினச்சாலும் நம்ம ஒன்றும் அப்போ ஃபுல்லாக எழுந்திருக்க மாட்டோம். ஏன்னா இந்த ஆர்ஏஎஸ் ரேஸ் அப்படிங்கிற இடம் கம்ப்ளீட்டாக ஆக்டிவேட் ஆச்சுன்னா தான் நம்ம முழிப்போம். இந்த ரேஸ் பகுதியோட இன்னொரு முக்கியமான இயக்கம் ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னா, வெளியிலேருந்து வரக்கூடிய இன்புட்ஸ் நம்ம பார்க்கறது, கேட்கறது, இந்த தகவல்லாம் அலசி பார்த்துட்டு தேவையில்லாததெல்லாம் வெளியே வச்சுக்கிட்டு ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷனை மட்டும்தான் மேலே பிரெயினுக்கு அனுப்பும். உதாரணத்துக்கு உங்கள் பால்கனியில் நின்றுட்டு நீங்கள் ஃபோன் பேசிகிட்டு இருக்கீங்க ஒரு ஃப்ரெண்டு கூட.
நீங்கள் பேசிகிட்டு இருந்த அந்த சமயத்தில் உங்கள் ஃப்ரெண்ட் என்ன பேசினாங்க, அதுக்கு பதில் நீங்கள் என்ன பேசுனீங்க, இந்த ரெண்டு குரல்கள் மட்டும்தான் உங்கள் காதில் விழுந்திருக்கும். நீங்கள் ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்த இந்த சம்பவத்தை ஒரு டேப் ரெக்கார்டர் ரெக்கார்ட் பண்ணியிருந்தா அதை ப்ளே பண்ணி கேட்கும் போது தான் உங்களுக்கு தெரியுது, உங்கள் ஃப்ரெண்டுக்கும் உங்களுக்கும் இடையில நடந்த உரையாடல் மட்டும் இல்லாமல் ரோட்டில் கார் பைக் போகிற சத்தம், பக்கத்தில் இருந்த மரத்தில் இருந்த ஒரு அணில் கற்றுக்கிட்டே இருக்குது, ஒரு பறவை தூரத்தில் கீச் கீச்சுன்னு சத்தம் போடுது, பக்கத்து வீட்டில் டோரை டபால்னு சாத்தியிருக்காங்க அந்த சத்தம், கீழே ரெண்டு பேர் ரோட்டில் பேசிட்டு நடந்து போயிட்டுருக்காங்க அவங்களோட பேச்சு குரல், இத்தனை சத்தங்களை அந்த டேப் ரெக்கார்டர் ரெக்கார்ட் பண்ணியிருக்கு. ஆனால் நீங்கள் ஃபோன் பேசிகிட்டு இருந்த அந்த சமயத்தில் இதில் எந்த சத்தமுமே உங்கள் காதுக்கு வரவே இல்லை. அதாவது வந்ததாக நீங்கள் உணரலை. ஸோ நம்மளோட கான்ஷியஸ்னஸ்க்கு, நம்ம உணர்வு நிலைக்கு எது இப்போதைக்கு தேவை அப்படின்ட்டு வெளியிலேருந்து வரக்கூடிய அத்தனை தகவலையும் ஃபில்டர் பண்ணி தேவையானதை மட்டும் நீங்கள் உணரக்கூட வகையில் செரிப்ரத்துக்கு அனுப்புது. ரேஸ் இந்த இயக்கத்தை பண்ணலை அப்படின்னா ஒரே சமயத்தில் இந்த எல்லா சப்தங்களும் நம்மளோட கான்ஷியஸ்னஸ்க்கு வந்துச்சுன்னா நம்ம கண்கள் பார்க்கக்கூடிய அத்தனை விஷயங்கள் மேலேயுமே நம்மளோட கவனம் போச்சு ஒரே சமயத்தில் அப்படின்னா ஒரு கம்ப்யூட்டர் ஹேங் ஆகி நிற்கிற மாதிரி நம்மளோட இயக்கமும் அப்படியே நின்று போயிடும். நம்ம கான்ஷியஸ்னஸ்க்கு ஒரு ஓவர் ஸ்டிமுலேஷனாக இருக்கும். இந்த நிலைக்கு நம்ம போகாமல் அதை தவிர்த்து தகவலை ஃபில்டர் பண்ணக்கூடிய ஒரு சிஸ்டம் இந்த ரேஸ்.
ஸோ ரேஸ் எந்த அடிப்படையில் நமக்கு எந்த விஷயம் முக்கியம் அப்படிங்கிறத தீர்மானிக்குது அப்படின்னா நம்மளோட ஆழ் மனதில் இருக்க நம்பிக்கைகளை பொறுத்து. நம்பிக்கைன்றது இந்த இடத்துல பிலீஃப்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறது. ஏன்னா ஆங்கிலத்தில் பிலீஃப்ஸ், ஹோப், ஃபெய்த், ட்ரஸ்ட் அப்படின்னு நாலு வித்தியாசமான வார்த்தைகள் இருக்குது. ஆனால் அது எல்லாத்துக்குமே நம்ம தமிழில் நம்பிக்கைன்னு தான் சொல்லுவோம். ஸோ எது உண்மைன்னு நம்ம நம்புகிறோம் இல்லையா, அதுதான் நம்பிக்கை, கொள்கை மாதிரி இந்த இடத்துல. உதாரணத்துக்கு இப்போ உணவு விஷயத்தில் நம்மளோட நம்பிக்கைகள் என்ன, ஆரோக்கியம் விஷயத்தில் நம்மளோட நம்பிக்கைகள் என்ன, நிறைய இடத்துல நம்ம இதை பற்றிலாம் பார்க்குறோம், யூடியூப்பில் கேட்குறோம், படிக்கிறோம். அதுலேருந்து நம்ம மைண்ட் சில யூகங்களை உருவாக்கி வச்சுருக்கோம். இதுதான் கரெக்டு அப்படின்ட்டு சில யூகங்கள் இருக்கும் இல்லையா, அதில் தான் நம்பிக்கைகள் நம்மளோட ஆழ் மனசில் போய் பதியுது. ஸோ ரேஸ் நமக்கு ஒரு விஷயத்தை காட்டுது அப்படின்னா அது இந்த நம்பிக்கைகளோட அடிப்படையில் தான் அமைஞ்சிருக்கும். அதனால தான் இந்த ரேஸ் நம்மளோட கான்ஷியஸ் மைண்டுக்கும் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கும் ஒரு மிகப்பெரிய இணைப்பு, லிங்க் அப்படின்னு சொல்கிறாங்க. யூடியூப் வீடியோஸும் நிறைய சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன், மேனிஃபெஸ்டேஷன் அந்த மாதிரிலாம் வீடியோ போடுறவங்க நிறைய பேர் இப்போ இந்த ரேஸை வந்து இன்க்ளூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரேஸ் பகுதியை டார்கெட் பண்ணி மாற்றங்களை கொண்டு வந்தீங்கன்னா நம்ம நினச்சதெல்லாம் அடையலாம் அப்படிங்கிற புதுமையான நியூரோ சயின்ஸ் டெக்னிக்ஸ் எல்லாம் இப்போ நிறைய பேர் கொண்டு வந்துட்டுருக்காங்க.
ஸோ ரேஸோட இந்த ஃபில்டரோட அடிப்படையில் தான் நம்மளோட கவனம் எங்கே போகுது, இல்லைன்னா நம்ம கான்ஷியஸ்னஸ் எதை பார்க்குது அப்படிங்கிறது முடிவாகும். சில பேர் இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, ஒன் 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 இல்லை ஃபோர் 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 பார்க்குறது. இந்த விஷயத்தை பார்க்கும் போதோ இல்லை கேட்கும் போதோ ஒரு நம்பிக்கை உருவாகுது. இந்த நம்பர்ஸை நம்ம தற்செயலாக எங்கேயாவது பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு இதுதான் அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி நிறைய நம்பர்ஸ்லாம் இருக்குது. இப்போது இப்போ நம்ம ஒரு கடைக்குள்ளே போகிறோம். கடையில் ஒரு ஷெல்ஃபில் இருக்க துணியை மட்டும் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதாவது நம்ம கண்கள் பார்த்துட்ருக்கு. ஆனால் இந்த ரேஸுக்கு இந்த கடையில் இருக்க அத்தனை தகவலையுமே பார்க்கக்கூடிய திறமை இருக்குது. அது அப்படியே எல்லா ஷெல்ஃபையும் ஸ்கேன் பண்ணுது. அப்போ ஒரு ஷெல்ஃபில் நீங்கள் நம்பக்கூடிய அந்த ஏஞ்சல் நம்பர் இல்லை ஏதோ ஒரு அந்த ஒன் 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 அப்படிங்கிற நம்பரை பார்க்குது. அப்போ அப்படியே ஃபில்டர் பண்ணுது, ஓகே இது நமக்கு தேவையானது அப்படின்ட்டு. திடீர்னு நம்ம திரும்பி பார்க்குறோம் அந்த ஷெல்ஃபை, அங்கே யாரும் இல்லை, யாரும் நம்மளை கூப்பிட்டுருக்க மாட்டாங்க. ஆனால் ஏதோ ஒரு உணர்வு, நம்ம டக்குன்னு திரும்பி பார்க்குறோம், அந்த ஷெல்ஃபில் அந்த நம்பர் இருக்குது. நம்ம வீட்டில் இருக்கும் போதே கூட நம்ம ஃபோன்லேயோ டிஜிட்டல் கிளாக்லேயோ ஒன் லெவன் அப்படிங்கிற ஒரு மணி வரும்போது ரேஸ் அதை கவனிச்சுக்கிட்டே இருந்துட்டு கரெக்டாக அந்த மணி வரும்போது உங்களுக்கு கான்ஷியஸ் மைண்டுக்கு சிக்னல் கொடுக்குது, இப்போ ஃபோனை ஓப்பன் பண்ணி பாரு அப்படின்ட்டு. சில வருடங்களுக்கு முன்னாடி எனக்கு ஒரு கனவு வந்துச்சு. அந்த கனவுல கைடு மாதிரி ஒருத்தவங்க சொல்கிறாங்க, நீ கரெக்டான பாதையில் போகிற அப்படின்னா முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கும் போது அந்த இடத்துல நீ ஒரு பட்டாம்பூச்சியை பார்ப்ப அப்படின்னு நான் பார்த்த கனவுல இந்த தகவல் வந்ததுனால எனக்கு ஒரு நம்பிக்கையை அப்போ பதிஞ்சிருச்சு. அப்போ நான் போகிற இடமெல்லாம் ஒரு பட்டாம்பூச்சியை பார்த்துக்கிட்டே இருப்பேன். அது ரியல் பட்டர்ஃப்ளையாக இருக்கலாம், சில டைமில் சில பேரோட ட்ரெஸ்ஸில் பட்டர்ஃப்ளை இருக்கும், இல்லை ஒரு நியூஸ் பேப்பர் இல்லை மேகசினை திறந்து அதுக்குள்ளே ஒரு பட்டாம்பூச்சி படம் இருக்கும். இந்த மாதிரி நம்மளோட புது நம்பிக்கைகள் எல்லாம் உள்வாங்கிட்டு அந்த ரேஸ் அதுக்கேற்ற மாதிரி வெளியில் இருக்க தகவலை ஃபில்டர் பண்ணி நமக்கு காட்டிக்கிட்டே இருக்கும். இப்போவே கூட நம்ம ஒரு சின்ன ப்ராக்டிக்கல் எக்ஸசைஸ் பண்ணலாம். வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு கண்ணை மூடிட்டு உங்கள் மனசுக்குள்ளே க்ரீன், பச்சை அப்படிங்கிற அந்த கலரை நினச்சி பார்த்துக்கோங்க. இல்லை சொல்லுங்கள், ஒரு பத்து வாட்டி க்ரீன் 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 அப்படின்னு சொல்லிகிட்டே இருங்க. கண்ணை திறந்து நீங்கள் அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா எப்போதுமே அங்கேயே இருந்த அந்த பொருள் திடீர்னு பச்சையாக எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு ஹைலைட் ஆன மாதிரி தெரியும். அதாவது உங்கள் கவனம் அந்த இடத்துக்கு போகும். பச்சையாக இருக்கக்கூடிய பொருட்கள் மேலே உங்கள் கவனம் போகும். ரேஸ் இதுதான் பண்ணுது. ஒரு அப்பார்ட்மெண்ட் வாசலில் ஒரு செக்யூரிட்டி கார்டு மாதிரி, அந்த செக்யூரிட்டி கார்டு கையில் ஒரு லிஸ்ட்டு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஆட்கள்லாம் உள்ளே அனுப்பலாம், இது இல்லைன்னா அவங்கள உள்ளே அனுப்பக்கூடாது அப்படின்ட்டு. இந்த லிஸ்ட்டை நம்ம தான் டிசைன் பண்ணுறோம். இந்த லிஸ்ட்டுக்குள்ளே எனக்கு இந்த நபரை பிடிக்காது, உலகத்தில் இந்த மக்கள் எல்லாருமே இப்படி தான், யாரையும் நம்பக்கூடாது, எல்லாரும் கெட்டவங்க, நம்மளை நம்ம பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் லிஸ்ட்டில் இருந்துச்சுன்னா ராஸ் அதை படிச்சுக்கிட்டு அந்த லிஸ்ட்டில் இருக்கிற மாதிரி ஆளுங்களை மட்டும்தான் உங்களுக்குள்ளே அனுப்பும். அதாவது உங்கள் வாழ்க்கையில் அந்த மாதிரி நபர்களை நீங்கள் சந்திக்க வேண்டியது வரும்.
இந்த மாதிரி லிஸ்ட்டில் இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாம் வேண்டாம் வேண்டாம் நீங்கள் டெலீட் பண்ணி அடிச்சுக்கிட்டே இருந்து புதுசாக நீங்கள் என்னென்ன வார்த்தைகள் போடுறீங்களோ அந்த புது லிஸ்ட்டுக்கு ஏற்றபடி ராஸ் தன்னோட ஃபில்டரை மாற்றிக்கும். முதலையே பார்த்த மாதிரி ராஸோட இன்னொரு முக்கியமான ஃபங்க்ஷன் நம்மளோட ஸ்லீப் வேக் சைக்கிள். நம்ம தூங்க போகிறதும் முழிக்கிறதும் ரேஸோட இயக்கத்தில் தான் இருக்குது. நம்ம ஆழமாக தூங்கிட்டு இருக்கும் போது நம்ம பக்கத்துலேயே யாராவது பேசிகிட்டு இருந்தாலோ இல்லை பக்கத்தில் டிவி ஓடிச்சுன்னா கூட நம்ம காதில் கேட்காது. அதாவது அந்த சத்தத்தை கேட்டு நம்ம முழிச்சிக்க மாட்டோம். அதே மாதிரி தூக்கத்தில் ஏதோ ஒரு டபால்னு விழுற மாதிரி சத்தம் கேட்குது, இல்லை ஏதோ ஒரு ஆபத்து வருது, நம்ம டக்குன்னு முழிக்கணும் அப்படின்னா அதை வெளியிலேருந்து சென்ஸ் பண்ணி நம்மளை முழிக்க வைக்கிறதும் இந்த ரேஸுங்கிற பகுதி தான்.
ஓகே, இந்த வீடியோ பார்ட் ஒன்னை இதோட நம்ம முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். நான் ஏற்கனவே நிறைய நம்ம புதுமையான சயின்ஸ் டேர்ம்ஸ் எல்லாம் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்ஸில் உங்களோட ஃபீட்பேக் எழுதுங்க. பயாலஜி பேக்ரவுண்ட் இல்லாதவங்களுக்கு இந்த வீடியோ ஈஸியாக புரிகிற மாதிரி இருந்துச்சா? நிறைய ஆங்கில வார்த்தைகள் யூஸ் பண்ண மாதிரி இருந்துச்சா? அடுத்த வீடியோ பார்ட் டூ இதே மாதிரியே கண்டினியூ பண்ணலாமா, இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு மாற்றங்கள் வேணுமா அப்படின்னு கமெண்ட்ஸில் எழுதுங்க. பார்ட் டூவில் மூளையில் இன்னும் சில பகுதிகளோட பேரெல்லாம் பார்க்க போகிறோம். இதை விட இன்னும் கொஞ்சம் ஹெவியாக இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த வீடியோ. நீங்கள் இந்த வீடியோக்கு ஃபீட்பேக் கொடுத்தீங்கன்னா அடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சக்கரங்களோட கனெக்ட் பண்ணுறதுக்கும் இடக்கலை, பின்கலை, சுஷும்ன நாடி இதெல்லாம் கனெக்ட் பண்ணுறதுக்கும் மூளையோட பகுதிகளை, அந்த லொக்கேஷன் ப்ளஸ் அந்த பேர் அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அனைவரோட ஆர்வத்துக்கும் வாழ்த்துக்களுக்கும் நன்றி. இயற்கையை தேடி நம் அனைவரின் பயணங்களும் இனிதாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.